வணக்கம். இன்னைக்கு வீட்டில் கேரட் அல்வா செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேங்க. வேலை அதிகமாக இருந்ததுனாலையும் நேரமின்மையினாலையும் என்னால் கேசரி தான் செஞ்சு கொடுக்க முடிஞ்சது. குட்டி குட்டி வாண்டுங்க கூட அம்மா பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கா முடிஞ்சிடுச்சு இல்லை அப்படின்னு சொல்லி சிரித்தாங்க. ஊருக்கு இழைச்சது பிள்ளையார் கோயில்னு சொல்கிற மாதிரி ஆவுன்னா இந்த பழமொழியை எல்லாருமே சொல்கிறாங்க. இதுக்கு உண்மையான பொருள் தான் என்ன? நான் தெரிஞ்சுக்கிட்ட ரெண்டு விளக்கங்களை சொல்கிறேன். முதல் விளக்கம், ஒரு காரியத்தை செய்யும்போது அதை பற்றிய முன்னறிவோட கண்ணும் கருத்துமா சரியாக திட்டமிட்டு செய்யணும். அப்போ தான் நம்ம எதிர்பார்க்குற முடிவு கிடைக்கும். இல்லைன்னா முடிவு எப்படி வேணாலும் ஆகும். எடுத்துக்காட்டுக்கு பிள்ளையார் சிலையை செய்ய விரும்புகிற ஒருத்தர் சிற்பக்கலையை பற்றி தெரிஞ்சிருக்கணும். கருத்தில் சி பிள்ளையாரை நிறுத்தணும். நிறுத்தி கவனத்தோடு செதுக்கினால் மட்டும்தான் பிள்ளையார் சிலையை வடிவமைக்க முடியும். இல்லைன்னா வேற எப்படி வேணாலும் இருக்கலாம். விளக்கம் இரண்டு, பிள்ளையார் பிடித்து குரங்கில் முடிக்க வேண்டும் என்பது ஒரு வழிபாட்டு முறை. நவகிரகங்களால் பிடிக்கப்படாத இரண்டு தெய்வங்கள் பிள்ளையார் மற்றும் ஆஞ்சநேயர். எந்த ஒரு வழிபாட்டிலையும் முதல்ல பிள்ளையாரை பிடிச்சு வச்சு வணங்கிட்டு தொடங்கணும், ஆஞ்சநேயர் வழிபாட்டோட முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டு விளக்கங்களில் எது சரி நீங்கள் நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.